ayalaan படத்தை தெலுங்கில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னமும் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இது குறித்து விநியோகஸ்தர் இப்போ அறிவிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. ரவிக்குமார் இயக்கத்தில் ஏஆர் ரஹ்மான் இசையமைப்பில் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க படம் தான் ayalaan. இந்த படம் இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தை தெலுங்கில் வெளியிட பிரச்சனைகள் கிளம்பிட்டு வர்றதும் இப்போ நீங்கள்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. நேரடி தெலுங்கு படங்களுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் தமிழ்லேருந்து டப்பிங் ஆகி வர படத்துக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு மீடியாவில் இருக்க சில பேரும் திரையுலகத்தில் இருக்க சில பேரும் அங்கே பேசிட்டு வராங்க. மகேஸ்வர் ரெட்டி அவர் அறிவிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதாவது தமிழ் படத்தை தெலுங்கில் விக்ரம், விவேகம், டாக்டர் ஆகிய படங்களை நான் தான் வெளியிட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெளியாக போகிற ayalaan படத்தையும் நான் தான் வெளியிட இருக்கேன் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது சமீபத்தில் எழுந்த பிரச்சனைகள்லாம் திரையுலகத்துக்கு நல்லதில்லை, இதை தயவு செஞ்சு அப்படியே விட்டுருங்க, படம் தமிழ் மற்றும் தெலுங்குல ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறதா நல்லது, தள்ளி போச்சுன்னா எனக்கு லாபம் வராது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு.